வணக்கம். ஈரோட்டில் இடைத்தேர்தல் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். நடக்கின்ற இடைத்தேர்தலில் திமுகவுக்கும் நாம் தமிழர் ஓம் தமிழராகி தற்போது ராம் தமிழராக மாற முயற்சி செய்து கொண்டிருக்கிற சீமான் கட்சிக்கு இடையே தேர்தல். அப்படிப்பட்ட தேர்தலில் கட்சியினுடைய முக்கிய புள்ளிகள்லாம் கூட்டிகிட்டு போய் தன்னுடைய வேட்பாளரை ஆதரித்து ஓட்டு கேட்க வேண்டிய சீமான் எதை பேசுறதுன்னு தெரியல, என்ன பேசுறதுன்னு தெரியாமல் அவர் இஷ்டத்துக்கு ஏதாவது பேசிகிட்டே இருக்காங்க. சீமான்னு ஒருத்தன் பெரியாரை பார்க்கலன்னா ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பேன்னு சொன்னது நானா சீமானா? பெரியாரை 15 வருடங்களாக எல்லா மேடைகளிலும் நீதானப்பா தூக்கி பேசின. பகுத்தறிவு பகலவன், அவர் இல்லைன்னா பெண்கள் படிச்சிருக்க மாட்டாங்க, அவர் இல்லைன்னா சமத்துவம் கிடைச்சிருக்காது, சகோதரத்துவம் கிடைச்சிருக்காது, சமூக நீதி கிடைச்சிருக்காது, பெரியாருங்கிற ஒரு மாபெரும் தலைவர் அப்படின்னு சொன்னதெல்லாம் சீமான் நீ தானே. இப்போ தேர்தல் பிரச்சார களத்தில் போய் என்ன நீ பேசணும்? உன்னுடைய வேட்பாளரை ஆதரித்து ஓட்டு கேட்கணும், கொள்கை ரீதியாக எடுத்து பேசலாம். ஆனால் எங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எப்போ போய் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பார்த்துட்டு வெளியில் வந்தாரோ அவரை கூட்டிகிட்டு போய் பார்த்தது யார்? நம்ம ரவீந்திரன் துரைசாமி. யார் ரவீந்திரன் துரைசாமி? அவர் ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய கையால், ஆர்எஸ்எஸ்னுடைய கையால். அவரை கூட்டிகிட்டு போய் தான் வந்து ரஜினியை பார்த்துட்டு வந்தார். எந்த ரஜினியை நீங்கள் விமர்சனம் பண்ணின அவர் ஒரு கன்னடர் அப்படின்னு விமர்சனம் பண்ண ஒரு ரஜினியை போய் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க. ஆடிட்டர் குருமூர்த்தியை பார்த்துட்டு வந்தீங்க. ஆடிட்டர் குருமூர்த்தியை பற்றி ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். அம்மையார் ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட ஓபிஎஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு 3 முறை முதலமைச்சராக இருந்துட்டார். கொஞ்சம் கொஞ்சம் காலமாக 3 வருஷமாக இருந்துட்டார். அப்பேற்பட்ட ஓபிஎஸ்ஸையே வந்து முட்டுச்சந்தில் நிப்பாட்டி அவருடைய அரசியல் வாழ்வுக்கு மூடு விழா கொண்டு வந்தவர் ஆடிட்டர் குருமூர்த்தி. முன்னாள் முதல்வர் ஐயா ஓபிஎஸ் அவருடைய சொந்த புத்தியை யோசிச்சிருந்தாருன்னா, அவருடைய கட்சிக்காரங்களுடைய பேச்சை கேட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு அவருக்கு இவ்வளவு பெரிய பின்னடைவு இருந்திருக்காது. இதுதான் உண்மை. அவர் ஏதோ ஒன்று செய்ய போய் அவர் போய் பார்க்கக்கூடாத ஆள் யார்? ஆர்எஸ்எஸ்னுடைய ஆடிட்டராக இருக்கக்கூடிய ஐயா குருமூர்த்தியை போய் பார்த்தார். குருமூர்த்திக்கு என்ன புத்தி? ஒரு வக்ர புத்தி.
குருமூர்த்தி பேச்சை கேட்டதுனால தான் இன்னைக்கு 3 முறை முதலமைச்சராக இருந்த ஐயா ஓ பன்னீர்செல்வத்தோட நிலைமை இன்னைக்கு என்ன? முட்டு சந்தில் நிற்கிறாரு, என்ன செய்வதென்று அறியாமல் இருக்கிறார். அதே தான் இப்போ வந்து என்ன பிரச்சாரம் பண்ணுறீங்க? பெரியார் என்பது ஒரு வெங்காயம். ஓகே, பெரியார் சொன்ன வெங்காயம் இருக்கு. ஆனால் பெரியார் வெங்காயத்தை தூக்கிட்டு வந்தால் நீ என்னமோ தூக்கிட்டு வருவேன்னு சொன்னீ, அது என்னது இது? நீ என்னமோ சொல்கிற சொன்னியப்பா, பெரியார் வெங்காயத்தை தூக்கிட்டு வந்தாங்க, நீ என்னமோ தூக்கி போடுவே நீ, அது என்னது? இதுதான் தமிழ்நாட்டு கலாச்சாரமா? தமிழ் தேசியம் பேசின நீ இப்போ எங்கே போய் நிற்கிற பத்தியா? அதுதான் ஆர்எஸ்எஸ்னுடைய புத்தி. இந்த புத்தி தான் ஆர்எஸ்எஸ்னுடைய புத்தி. குருமூர்த்தி பேச்சை நீ எப்போ கேட்க ஆரம்பிச்சியோ அன்னைக்கே உனக்கு அழிவு காலம். தமிழ்நாட்டினுடைய தந்தை நீ தானப்பா எல்லா மேடையிலையுமே சொன்ன, ஆர்எஸ்எஸ் என்பது, பாஜக என்பது ஒரு சமூகத்துக்கான கட்சி, திராவிடர் கழகம் என்பது, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அனைத்து சமுதாயத்திற்கான கட்சி அப்படின்னு நீதானப்பா சொன்ன எல்லா மேடையிலுமே. திருப்பி சொல்றேன், ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு சமுதாயத்துக்கான கட்சி, திராவிட கழகம் என்பது, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அனைத்து சமுதாயத்திற்கான கட்சின்னு சொன்னதே நீதானப்பா. இப்ப என்னாச்சு? சரி, மேதகு பிரபாகரனை வந்து தூக்கி பிடித்தது யார்? அவருக்கு ஆதரவு குரல் கொடுத்தது யார்? இதே பெரியாரிஸ்டுகள் தான். இதே திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான், பெரியாரிஸ்டுகள் தான் விடுதலை புலி பிரபாகரனை தூக்கி கொண்டாடியது, அவருக்காக ஆதரவு குரல் கொடுத்தது. இங்கே ஒரு ஆளை காட்டு, ஆர்எஸ்எஸ் கொள்கை உள்ளவன், பிஜேபி உள்ளவன் இந்த பிரபாகரனை வந்து தூக்கி பிடிச்சி அவருக்கு ஆதரவாக செயல்பட்ட ஒரு ஆளை காட்டு பார்க்கலாம். நீ ஒரு ஆளை காட்டுங்க. நீங்கள் இன்னைக்கு அப்படியே உல்டாவாக மாற்றி பேசுகிற நீ எங்க இருந்த நீ எங்கே நிற்கிறேன்னு தெரியுதா? என்ன பேசுகிறேன்னு தெரியுதா? கட்சியினுடைய முக்கிய புள்ளியை கூட்டிகிட்டு போனால் கட்சியில் உனக்கு எங்கே முக்கிய புள்ளி இருக்காங்க? நீ தான் முக்கிய புள்ளின்னு நினச்சிக்கிட்டு நீயே என்ன பேசுறதுன்னு தெரியாமல் உளறிட்டு இருக்க. பார்க்காத பிரபாகரனை பார்த்தேங்கிற உன் விஷயம் ஒவ்வொன்றா வண்டவாளம் தண்டவாளம் ஏறிக்கிட்டு இருக்குது. இதுதான் உன்னுடைய நிலைமை. இதை நினச்சி என்ன எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு பாரு. ஆனால் உன்னுடைய அரசியல் வாழ்வை நீயே வந்து முடிவுரை எழுதிட்டு இருக்கிற, அது மட்டும் நிதர்சனமான உண்மை. என்னைக்கு ஆர்எஸ்எஸ் கொள்கையை எடுத்துக்கிட்டு அவங்க சொன்னதை கேட்டுக்கிட்டு நீ போனியோ உன்னுடைய அரசியல் அழிவு ஆரம்பமாகிவிட்டது. இது கூடிய சீக்கிரத்தில் உன்னுடைய அரசியல் அழிவை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. உனக்கு நீயே, உன் கட்சிக்கு நீயே, உன்னை நம்பி இருக்கிற தம்பிமார்களுக்கு நீயே குழியை வெட்டி புதைச்சிட்ட. 15 வருஷமா உனக்கு என்னாச்சு?
இப்போ கொடுத்த இந்த கூலிக்கு பெரியாரை தாக்கிட்டு இருக்கிற, அடுத்து இன்னும் கொஞ்சம் கூலி அதிகமாக கொடுத்தாக்க நீ அம்பேத்கரையும் தாக்குவாய். இன்னும் கூலி அதிகமாக கொடுத்தா நீ பிரபாகரனையும் கொச்சைப்படுத்துவாய், அசிங்கப்படுத்துவாய். மாவீரன் பிரபாகரன். ஒரே நேரத்தில் பிரபாகரனையும் விமர்சனம் செய்கிறாங்க, ஒரே நேரத்தில் பெரியாரையும் விமர்சனம் பண்ண வச்சுட்டாங்க பத்தியா உன்னையா சீமான்? ஓ வாயாலேயே பிரபாகரனையும் கொச்சைப்படுத்துறது யாரு? நீதான். தந்தை பெரியாரையும் கொச்சைப்படுத்துறது யாரு? நீதான். கொஞ்சமாவது சொந்த புத்தி வச்சு பகுத்தறிவு கொண்டு யோசிச்சு பாரு தலைவா. அப்படி தலைவான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நீ என்னைக்கு முதல்வரைய டோப்பா தலையை காட்டிட்டு போயிருங்கிற, முதலமைச்சருடைய மகளையே நீ வந்து விமர்சனம் பண்ற. முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய மகளையே நீ கொச்சைப்படுத்துற. நீ என்ன சமுதாயம்? உன் மனைவி என்ன சமுதாயம்? உன் பிள்ளைக்கு என்ன சாதி? எப்படி ஒரு பிள்ளைக்கு ரெண்டு சாதி வர முடியும்? சிந்திச்சு தான் பேசுறியா? எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு உனக்கு தெரியாது. ஏன்னா உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா RSS, Bajrang Dal அந்த வக்ர புத்தி உனக்கு ஏறிடுச்சு. உன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு நீயே மூடு விழா கொடுத்துட்ட. ஓகேவா? ஓகே.